பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்கின் டேமேஜ் ஆகாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்போது நம்ம ஒரு காஸ்ட்லியான காஸ்மெட்டிக் போடும்போது தான் ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா பதிவுகளை பார்த்துட்டு இருக்க நிறைய யங் கேர்ள்ஸ் இருக்கட்டும், மிடில் ஏஜ் லேடிஸ் இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி சூப்பர் டூப்பர் ரிசல்ட் வர்றது அப்படின்றது ஒண்ணு சொல்லலாம் நம்ம. அது என்ன அப்படின்னா, இப்ப பியூட்டி பார்லர் போறீங்க அப்படின்னா ஒரு இரும்பு கம்பி மாதிரி வச்சு மூக்க அழுத்தி அழுத்தி எடுப்பாங்க.
ம்.
மசாஜ்னு ஒண்ணு பண்ணணும்.
ம்.
மசாஜ் கிரீம் போட்டு நீங்க இப்ப மசாஜ் பண்றீங்க, ஒரு ரெஜுவினேட்டிங் கிரீம்.
ம்.
அந்த கிரீம்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப 37 38 இருக்கவங்க, இப்ப எங்களை மாதிரி ஏஜ் குரூப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கடலை மாவு போடுறதை விட ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம இன்டர்னலி எடுக்கும் போது ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நேச்சுரல் க்ளோ அப்படின்றது கிடைக்கும்.
ம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். மேம், இன்னைக்கு வந்துட்டு கேர்ள்ஸ்னாலே ஸ்கின்னை வந்துட்டு நல்லா பளபள ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய க்ரீம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஸ்கின் எப்படினாலும் டேமேஜ் தான் பண்ணும். இப்போ ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணுறதுனா எது மேம்?
பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்கின் டேமேஜ் ஆகாது. ஸோ நீங்க கேட்ட கேள்வி வந்து கரெக்டான கேள்விதான். ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணலாமா? தாராளமா யூஸ் பண்ணலாம். ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்கின் டேமேஜ் ஆகாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்போது நம்ம ஒரு காஸ்ட்லியான காஸ்மெட்டிக் போடும்போது தான் ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி நினைக்கிறது அப்படின்றது பெரிய தப்பான கருத்துமா. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரொம்ப காஸ்ட்லியான காஸ்மெட்டிக் செய்யற வேலையை நம்ம ஹோம் ரெமடிஸ் ரொம்ப சுலபமா செஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏங்க வந்து இந்த கமர்ஷியல் ப்ராடக்ட்ல ரொம்ப சேல்ஸ் ஆகுது அப்படின்னா அது அங்க வர்த்தகம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது அங்க பிசினஸ். அப்பார்ட் ஃப்ரம் பிசினஸ் ஹானஸ்டா கேட்கணும் அப்படின்னா ஹோமியோபதியில நிறைய காஸ்மெட்டிக்ஸ் இருக்கதான் செய்யுது. நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நிறைய ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஆனா பெரும்பாலும் நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸோ ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸோ பெருசா சஜஸ்ட் பண்றது இல்ல. ஹோம் ரெமடிஸ் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். அப்போ ஹோம் ரெமடிஸ் நீங்க கேட்ட மாதிரி பெஸ்ட் அப்படின்னு தாம்மா சொல்லணும்.
மேம், இப்போ ஸ்கின் கேர்னாலே கிளென்சர், டோனர், சிரம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஹோம் ரெமடிஸ் போகும்போது எதெல்லாம் மேம் பண்ணலாம்?
அம்மா இதே வந்து ஸ்க்ரப்பு, இதே டோனரு, இதே வந்து பாருங்க கிளென்சரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதே பேக்கு, இதே மசாஜ் ஜெல்லு, மசாஜ் கிரீம் எல்லாமே நம்ம ஹோம் ரெமடிஸ் வச்சு பண்ண முடியுமா? சரி, இப்ப நீங்க கேட்டுட்டீங்க, உங்களுக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான இன்கிரியன்ஸை வச்சு பலவிதமான இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ் நம்ம செய்யலாம் தான். அதுல இன்னைக்கு ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பண்ணலாம், சரிங்களா? இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்க நிறைய யங் கேர்ள்ஸ் இருக்கட்டும், மிடில் ஏஜ் லேடிஸ் இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய சொல்றாங்களே, எல்லாத்தையும் ஃபாலோ பண்றதுன்றது முடியுமா, எதுல சூப்பர் டூப்பர் ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சூப்பர் டூப்பர் ரிசல்ட் வர்றது அப்படின்றது ஒண்ணு சொல்லலாம் நம்ம. அது என்ன அப்படின்னா பப்பாயா. நீங்க இந்த பப்பாளி பழம் கட் பண்றவங்களை பாத்தீங்கன்னா கையில ஒரு துணி வச்சுதான் பப்பாளி பழம் கட் பண்ணுவாங்க, பாத்திருக்கீங்களா?
இல்லை மேம்.
அப்படியே டைரக்டா கட் பண்ண மாட்டாங்க, கையில எப்பயுமே ஒரு துணி வச்சிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது எக்ஸஸா ப்ளீச் பண்ணிடும் ஸ்கின்ன.
அப்படின்னு அர்த்தம். அந்த பப்பாயா வச்சு நம்ம எப்படி வந்து இந்த கிளென்சர் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நல்ல நல்ல பழுத்த பப்பாளி பழம் ஒரு இவ்வளவு பெரிய துண்டு எடுத்துக்கலாமா. எடுத்துட்டு இன்னைக்கு நீங்க சண்டே, இன்னைக்கு நீங்க ஃபேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ண போறீங்க with the help of home remedies. அது என்ன அப்படின்னா நல்ல இவ்வளவு பெரிய பழுத்த பப்பாளி பழம் எடுத்துக்கோங்க. அதை பிளெண்டர்ல போட்டு நல்லா வந்து நல்லா மசிக்க வந்து நல்லா அரைச்சு வச்சிடுங்க. மசிச்சு வச்சிடுங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க, ஸ்மூத் பேஸ்டா கிரைண்ட் பண்ணிடுங்க. கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நான் வந்து ஸ்க்ரப் யூஸ் பண்ண போறேன். ஸ்க்ரப்புக்கு என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு, ஃபேஸ் வாஷ் பண்றது நீங்க சோப்பு, மைல்டு சோப் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஃபேஸ் Wash பண்ணிக்கலாம்.
Face wash.
அப்படி இல்ல அப்படின்னா கொஞ்சோண்டு பயிறு மாவு போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க மொத்தமே வந்து நேச்சர் ப்ராடக்டா போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஸ்க்ரப் பண்ணணும். அந்த பப்பாயை நல்லா மசிச்சு வச்சிருக்கல, அதை நல்லா ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். அது கூட வந்து பாருங்க ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். அரிசி மாவு போட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த அரிசி மாவு போடும்போது ஸ்க்ரப், அதாவது கொர கொரன்னு இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டு முகத்தை நல்லா தேய்ச்சி கொடுக்குறேன்.
ம்.
கண்ணு கீழே மட்டும் அழுத்தம் கொடுத்து தேய்க்க கூடாது. நல்லா தேய்ச்சிட்டு அழுத்தி அழுத்தி தேய்க்க கூடாது, லைட்டா தேய்ச்சாலே போதும். கழுத்து முகம் எல்லாம் தேய்ச்சிட்டு பச்சை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிடுறேன். அது வந்து பாருங்க dead cells, white heads, black heads எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். இப்ப பியூட்டி பார்லர் போறீங்க அப்படின்னா ஒரு இரும்பு கம்பி மாதிரி வச்சு மூக்க அழுத்தி அழுத்தி எடுப்பாங்க.
ம்.
ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி மாவு போட்டாலே ரிமூவ் ஆயிடும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன், பச்சை தண்ணியில வாஷ் பண்ணிக்கிறேன். ஒரு காட்டன் டவல் இல்ல டர்க்கி டவல் எடுத்து நல்லா ஒத்தி எடுத்துக்கிறேன், தொடச்சிட்டேன். இப்ப நான் ஸ்க்ரப் பண்ணிட்டேன். பியூட்டி பார்லர் போனா ஃபர்ஸ்ட் ஸ்க்ரப் பண்றாங்களா, அந்த ஸ்க்ரப் நீங்க ஒரு ஹெல்த்தியான பப்பாயா மாஸ்கோ ரைஸ் ஃப்ளோரோ வச்சு பண்ணிக்கிறீங்க.
ம்.
அதாவது பப்பாயா பியூரியோ ரைஸ் ஃப்ளோரோ வச்சு பண்ணிக்கிறீங்க. ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, ரோஸ் வாட்டர். வீட்டுல வந்து ரோஸ் வாட்டர்ன்றது நம்ம கடையிலயும் வாங்கிக்கலாம், இந்த குலாப் ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி இல்ல நம்ம வீட்லயும் செஞ்சுக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சும்மா ஒரு 4 நாட்டு ரோஜாவை எடுத்து சுடு தண்ணி, ஒரு கிளாஸ் சுடு தண்ணி போட்டு முக்கி வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த தண்ணி ரோஸ் ஆயிடும், ரோஜா எல்லாம் வெள்ளையாயிடும். அதை தூக்கி போட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில போட்டு வச்சுக்கோங்க. நல்ல ஃபேஸ்ல வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு மசாஜ் பண்ணிட்டு டோனரா ஆக்ட் பண்ணுவது, புரியுதுங்களா?
ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஸ்க்ரப் பண்ணி முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் டோனர் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் மசாஜ்னு ஒண்ணு பண்ணணும்.
டோனர். ம்.
மசாஜ் கிரீம் போட்டு நீங்க இப்ப மசாஜ் பண்றீங்க, ஒரு ரெஜுவினேட்டிங் கிரீம்.
ம்.
அந்த கிரீம்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பப்பாயா பியூரி இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் பப்பாயா பூரி, 3 டீஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. பப்பாயா பியூரினா நம்ம அரைச்சு வச்சது, அந்த மசிச்சு வச்சது, அது அதை ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க.
ம்.
அது கூட 1 டீஸ்பூன் தேன் போட்டுக்கோங்க. தேன் போட்டு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். எதுக்கு அப்படின்னா அந்த ஸ்மூத் மசாஜ் கன்சிஸ்டன்சிக்கு, நம்ம கிரீம் போட்டா வழுக்கின் வழுக்கின்னு போனோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சிக்கினீங்க.
ம். ம்.
நல்லா ஃபைன் பேஸ்டா பப்பாயா அரைச்சிக்கினீங்க. இப்ப எனக்கு வேணும் அப்படின்னா நான் தேன் போட்டுக்கலாம், இல்ல எனக்கு அது வேண்டாம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், ஆலிவ் எண்ணெய் போட்டுக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். சரியாம்மா? அது ஒரு ஸ்பூன் போட்டு அந்த வழவழப்பு தன்மைக்காக ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்றேன். மசாஜ் பண்ணும்போது அப்போர்ட் நோக்கி பண்றேன், கீழே இந்த இடத்த பண்ணும்போது இப்படி பண்றேன், நெத்திக்கு இப்படி பண்றேன். இப்படி மசாஜ் டெக்னிக் அப்போர்ட் நோக்கி தான் பண்ணணும், அதாவது மேல் நோக்கி பண்ணணும்.
இந்த மாதிரி.
மேல் நோக்கி இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். அந்த மாதிரி மேல் நோக்கி நல்லா வந்து கண்ணாண்ட பண்ணும்போது மட்டும் இப்படி பண்ணணும்.
ம்.
இது வந்து பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ்ல இருந்து 5 மினிட்ஸ் மசாஜ் பண்றேன். மசாஜ் பண்ணிட்டு அப்படியே விட்டுடுறேன். ஒரு கால் மணி நேரம் விட்டுடுறேன். அந்த அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல போகும். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம், கொஞ்சம் ஊறும், அது வந்து ஸ்கின் வந்து நல்ல மாய்ஸ்சர் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம்ன்றது அரை மணி நேரம் கூட விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி பச்சை தண்ணியில வாஷ் பண்ணிடுங்க.
ம்.
வாஷ் பண்ணிட்டு காட்டன் ஒரு டவலை வச்சு முதல்ல எப்படி ஒத்தி எடுத்தீங்க அந்த மாதிரி ஒத்தி எடுத்துருங்க.
ம்.
அதுக்கப்புறம் பேக் அப்படின்னு ஒண்ணு போடணும்.
ம்.
பேக்குக்கு பேஸ் என்ன? முல்தானி மட்டி பேஸ்.
ம்.
முல்தானி மட்டி இல்ல அப்படின்னா கடலை மாவு போட வேண்டாம். ஏன்னா கடலை மாவு நிறைய பேர் ஸ்கின் வந்து ட்ரை ஆக்கிடும். பொதுவா என்ன ஸ்கின்னே இருந்தா கூட கடலை மாவு போட வேண்டாம்.
ஆனா எல்லாரும் மேக்ஸிமம் கடலை மாவு தானே யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, கடலை மாவு போடுவாங்க. ஆனா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு யங் ஏஜ், இப்ப உங்க மாதிரி ஏஜ் பிள்ளைங்க, நீங்களாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க இல்லைங்களா, உங்களுக்கு அது பிரச்சனை இல்ல. இப்ப எங்களை மாதிரி நடுத்தர ஏஜ் 30+, இப்ப 37 38 இருக்கவங்க, இப்ப எங்களை மாதிரி ஏஜ் குரூப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கடலை மாவு போடுறதை விட பயிறு மாவு போட்டுக்கலாம்.
ம்.
அந்த பச்சை பயிறு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரொம்ப வந்து நம்ம தோலை வந்து வறண்டு கொண்டு வந்துடாது.
ஓகே.
இப்ப நீங்க உங்க வயசுல இருந்தே மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா எங்க வயசு இருக்கும்போது பெருசா வந்து நிறைய மெயின்டைன் பண்ணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்ப நீங்க இந்த ஏஜ்ல இருந்தே வந்து கடலை மாவுக்கு பதில் நீங்க வந்து பயிர் மாவு எடுத்துக்கலாம்.
முல்தானி முல்தானி.
முல்தானி மட்டி கூட வேண்டாம், பயிர் மாவு எடுத்துக்கலாம். இல்ல எங்களுக்கு நாங்க ஹாஸ்டல்ல இருக்கோங்க, இப்ப நீ பிஜில இருக்க, இந்த மாதிரி ஹாஸ்டல்ல இருக்க பிள்ளைங்க என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து முல்தானி மட்டி எடுத்துக்கலாம்.
ம்.
உங்களோட சூழ்நிலை பொறுத்து. வீட்டுல இருக்கீங்கன்னா கடலை மாவு பெஸ்ட், சரிங்களா? அப்ப எய்தர் முல்தானி மட்டி இல்லைன்னா வந்து பாருங்க பயிர் மாவு. பயிர் மாவு போட்டுட்டு அதுல வந்து பாருங்க, இப்ப இந்த பேக்கு தானே நம்ம போட போறோம்.
ம்.
அந்த பப்பாயா நீ அரைச்சு வச்சதுல மீதி கொஞ்சம் இருக்குல்ல, இப்போ ஒரு அந்த இவ்வளவு பெரிய பப்பாயா ஒரு 10 ஸ்பூன் வருதுன்னா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இப்ப மீதி இருக்கிறது மொத்தத்தையும் இதுல போட்டு நல்லா கலந்துடணும்.
ம்.
கலந்துட்டு இதுல கண்டிப்பா தேன் போட்டுக்கணும்.
ம்.
தேன் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு சந்தன மாதிரி கன்சிஸ்டன்சி முகம் ஃபுல்லா அப்ளை பண்ணிடணும். கண்ணை சுத்தி மட்டும் போடக்கூடாதுமா.
ம்.
கண்ணை சுத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சமா போட்டுக்கலாம். ஒண்ணு தேங்காய் எண்ணெய், இல்ல கிளிசரின், இல்ல வாஸ்லின் ஏதாவது ஒண்ணு போட்டுக்கணும்.
ம். ம்.
இது எல்லாமே உங்க ஏஜுக்கு பெருசா மெயின்டைன் பண்ணும் அப்படின்றது இல்லாம எங்களை மாதிரி மத்தியம ஏஜ் இருக்கவங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணும். உங்க ஏஜுக்கு நீங்க போட்டீங்க அப்படின்னா 36 ஆனா கூட 25 மாதிரி தெரிவிங்க. எங்களுக்கு இதெல்லாம் சின்ன வயசுல தெரியல, படிச்சே போச்சு லைஃப், இப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா பின்னாடி ஸ்கின் நல்லா வந்து க்ளோவாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அப்ப நீங்க அந்த மாதிரி கண்ணை சுத்தி போட்டுட்டு ஃபேஸ்க்கு நல்லா போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிடலாம். இன்னொன்னுமா, இது வந்து இன்னொரு மெத்தடாலஜியும் இருக்கு. ஃபேஸ்க்கு போட்டுட்டு மல்லாந்து படுத்துடணும். படுத்துட்டா அந்த ஸ்கின் வந்து டைட்னிங் ஆகும். நம்ம வந்து கிராவிட்டினோட ஹெல்ப், இந்த புவியீர்ப்பு தன்மைன்னு படிச்சிருப்பீங்கல்ல சயின்ஸ்ல, அந்த புவியீர்ப்பு தன்மையினோட ஒரு ஹெல்ப்பை வந்து நம்ம நாடுறோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம ஃபேஸ வந்து ரொம்ப மசாஜ் பண்ணி டைட்டன் பண்றதுக்கு பதில் படுத்துட்டோம் அப்படின்னா கிராவிட்டி அந்த ஃபேஸ ஃபேஷியல் மசில்ஸை டைட்டன் பண்ணும் அப்படிம்பாங்க. இந்த நிறைய இந்த கொரியன்ஸ், சைனீஸ் அவங்க ஸ்கின்லாம் வந்து பாருங்க, 50 வயசு கூட பெருசா வந்து லூஸ் ஆகாது. காரணம் என்னன்னா அவங்க இந்த மாதிரி பல விஷயம் பண்ணுவாங்க. இன்னொன்னு அவங்களோட நேச்சர் எப்படிமா, அவங்களோட ஸ்கின் டைப்பே அப்படி, அவங்களுக்கு ஃபேஸ்லயே வந்து நம்மள மாதிரி எல்லாம் பெருசா வந்து செதை வர்றது இல்ல. அதனால அவங்களுக்கு வந்து ஓகே. நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். பின்னாடி வயோதிக காலத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா பெருசா சாகிங் இல்லாம இருக்கிறதுக்கு அப்ப அந்த மாதிரி பேக் போட்டு படுத்துடலாம். சைட்ல எல்லாம் படுக்கக்கூடாது, மல்லாந்து படுத்துக்கணும். மல்லாந்து இப்படி படுக்கிறாங்கல்ல அந்த மாதிரி படுத்துக்கணும்.
ம்.
நல்லா அரை மணி நேரம் கழிச்சு நல்லா காஞ்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி போட்டு லைட்டா அந்த தண்ணி போட்டு அதை வந்து ஈரம் பண்ணணும். ஈரம் பண்ணிட்டு வாழைப்பழத்தினோட தோல் இருக்குல்லம்மா, எப்பயுமே வெறும்னே நம்ம வந்து கையில பண்றதை விட வாழைப்பழம் தோல் ரொம்ப பெஸ்ட்.
ம். ம்.
வாழைப்பழம் தோல் இல்லைன்னா கத்தாழை அந்த மேல் தோலை சீவிட்டு, அந்த மொத்தமா சோறு எடுத்துக்கூடாது, மேல் தோல் ஒரு சைடு சீவிட்டு, இல்லம்மா மேல இப்ப ரெண்டு சைடும் பச்சை தோல் இருக்கும்லம்மா, மேல மட்டும் ஒரு இதை சீவிட்டு கீழே இருக்க தோல் அப்படியே இருக்கும், அதை வச்சு, ஏன்னா மொத்தமா இது இருந்தா வழுக்கின்னு போயிடும் இல்லையா, அந்த கீழே இருக்க தோலை விட நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கலாம்.
அந்த தோல் மட்டும். ம். ஓ. ம்.
ஒண்ணு வாழைப்பழ தோல் இல்ல இது, இல்லைன்னா வந்து ஆரஞ்சு பழ தோல் இருக்குல்ல அந்த மாதிரி தோல், ஏதாவது தோலை போட்டு நல்லா வந்து ஒரு வைப் பண்ணி நல்லா அது ஒரு தோல்லையே ஒரு மசாஜ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிச்சிட்ட பின்னாடி எப்பயுமே ஸ்கின்னை வந்து நம்ம ட்ரீட் பண்றோம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒண்ணு போடணும், ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்னு.
ம்.
அதுக்கு கத்தாழை ஜெல், சோத்து கத்தாழை ஜெல், ஆலோவேரா ஜெல்லு நம்மளுக்கு வந்து ரெடிமேடாவே விக்குது இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி விட்டுட்டா சரி.
மார்க்கெட்ல கிடைக்கும்.
இப்ப நீ பியூட்டி பார்லர்ல போயிட்டு நீ வந்து பாரு, கோல்டன் ஃபேஷியல் பண்ணு, பேர்ல் ஃபேஷியல் பண்ணு, என்ன ஃபேஷியல், இதே பப்பாயா ஃபேஷியல் பண்ணுவாங்க, ஃப்ரூட் ஃபேஷியல் பண்ணுவாங்க.
ம்.
அது வந்து பாருங்க ஒரு நேச்சுரலான ப்ராடக்ட் இருக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா அது ப்ராசஸ்டு தான் இல்லைங்களா, அதுல நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும், கெமிக்கல்ஸ் இருக்கும், அதுக்கு மேல நம்மளுக்கு ரொம்ப காஸ்ட் ஆகும்.
கெமிக்கல். ம்.
இது இவ்வளவு பெரிய துண்டு 1 கிலோ பப்பாயாவே 50 ரூபாய் விக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா.
ம்.
எனக்கு ரேட் பெருசா தெரியல, 50 ரூபாய் 60 ரூபாய் விற்கும், உனக்கும் தெரியல, அவ்வளவுதான் விக்குது.
எனக்கும் தெரியல.
ஒரு 50 ரூபாய் 60 ரூபாய் இருக்கும். இல்ல மிஞ்சி போனா ஒரு பெரிய கடையில வாங்கினா ஒரு 100 ரூபாய் இருக்குன்னு கூட வச்சுக்கோ, ஏன் அதுல இவ்வளவுதான் எடுக்க போற. இதுல ஒரு சூப்பர் டூப்பரான ஃபேஷியல் அப்படின்றது நீ வீட்லயே பண்ணிடுற. இது வாரம் ஒரு நாள் பண்ணலாமா? கிரீம்னால வரக்கூடிய எந்த ஒரு டிராபேக்ஸும் இந்த பப்பாயால வரவே வராது.
பேக்கா யூஸ் பண்றதுக்கு நீங்க வந்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு சொன்னீங்க மேம். இன்டேக்கா ஜூஸா எடுத்துக்கிறதுக்காக எங்களுக்கு ஏதாவது சஜஸ்ட்.
கண்டிப்பாம்மா, ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம இன்டர்னலி எடுக்கும்போது ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நேச்சுரல் க்ளோ அப்படின்றது கிடைக்கும். அதுல பிரதானமா இந்த பப்பாயா ஜூஸே நம்ம எடுத்துக்கலாம், பப்பாயா மில்க் ஷேக் எடுத்துக்கலாம். ஏன்னா பப்பாயால வந்து லைகோபீன் ஜாஸ்தி இருக்கு, ஓகேங்களா.
Okay ma'am.
அப்ப அதே மாதிரி தக்காளி ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம், தக்காளிலேயே லைகோபீன் ஜாஸ்தி இருக்கு. பொதுவா வந்து பாருங்கம்மா, இப்ப வந்து ஒரு சில பேஷண்ட்ஸ் வருவாங்க. இப்ப வந்து பாருங்கம்மா, இத ஜென்ரலா சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில பேஷண்ட்ஸ் வந்து பாருங்க பர்டிகுலரா சொல்லுவாங்க, மேடம் நாங்க நல்ல கலரா இருந்தோம், என்னன்னு தெரியல, இப்ப சமீப காலமா எங்களுக்கே தெரியாம நாங்க வந்து அப்படியே கருப்பாயிட்டே போறோம் அப்படின்னு சொல்லும் போது நாங்க வந்து என்ன கொடுப்போம் அப்படின்னா இந்த லைகோபின் ரிச் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி மெடிசன்ஸ் நிறைய இருக்கு, அதை தான் கொடுப்போம். இந்த லைகோபீன் இயற்கையாவே தக்காளியில இருக்கு, பப்பாயால இருக்கு, புரியுதுங்களா? ஆக இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிம்பாங்க, இதுல இருக்கு. அதுக்காக மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து லேடிஸ் வந்து சமைச்சு சாப்பிடுறது நல்லதுதான். பட் பியாண்ட் that இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின் போது நம்ம கலருக்காக மட்டுமே ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின் போது பப்பாயா மில்க் ஷேக் குடிச்சிக்கலாமா? பப்பாயா மில்க் ஷேக் ஒன்றும் இல்லம்மா, வாரத்துல 3 நாள் பப்பாயா மில்க் ஷேக் டெய்லியே வந்து பாத்தீங்கன்னா, இல்லைன்னா இந்த ஏபிசி ஜூஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆப்பிள், பீட்ரூட், கேரட்.
கேரட்டு.
ஆனா அதை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா ஏபிசி ஜூஸ்ன்னு இருக்கு. இந்த பப்பாயா மில்க் ஷேக்கும் குடிச்சிக்கலாம், பப்பாயா, மாதுளம் இப்படி ஆல்டர்னேட்டா எடுத்துக்கலாம். இல்லையா ரெகுலரா வந்து பாருங்க ஒரு 40 டேஸ் ஏபிசி ஜூஸ்ன்னு இருக்கு. ஏ ஃபார் ஆம்லா, நெல்லிக்காய். அதுக்கப்புறம் வந்து பாருங்க பி ஃபார் பொமிகிரனேட், மாதுளம். சி ஃபார் வந்து பாத்தீங்கன்னா கோகனட், தேங்காய் பால்.
தேங்காய்.
இது மூணும் எடுத்துட்டாலே ஒண்ணும் இல்லம்மா, ஒரு 2 காட்டு நெல்லிக்காய், ஒரு சின்ன மாதுளம் பழம், ஒரு கால் மூடி தேங்காய். ஒரு தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பாதி வருது இல்லையா, அதுல பாதி அந்த கால் மூடி தேங்காய் போட்டு அதை அரைச்சு குடிக்கும் போதுமா ஸ்கின் வந்து நல்ல ஷைன் ஆகும், நல்ல க்ளோயிங் ஆகும். அதெல்லாம் நீங்க இந்த வயசுல இருந்தே செஞ்சுக்கலாம். இப்ப எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ரீசன் என்ன அப்படின்னா படிக்கணும் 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 அப்படியே போயிடுச்சு. பட் நீங்களாம் வந்து இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால இந்த ஏஜ்ல இருந்தே நீங்க இந்த மாதிரி எல்லாம் செய்றீங்க அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பேரண்ட்ஸும் வந்து பாருங்க பிள்ளைங்க அழகா இருக்கணும்னா சப்போர்ட் பண்றாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து நாங்க படிக்காம சும்மா அப்படி போனா படிக்காம என்ன பண்ற, மெடிக்கல் காலேஜ் படிக்கிற, படிக்காம என்ன பண்ற அப்படின்ற மாதிரி படிப்பு படிப்பு படிப்புனே கொண்டு வந்தாங்க. அதனால இப்ப நீங்கெல்லாம் வந்து பாருங்க, இப்ப பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அட் the same time பிள்ளைங்க நல்லா லுக்கா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படிலாம் நினைக்கிறாங்க இல்லையா? சோ நீங்க இந்த மாதிரி ஒரு ஏபிசி ஜூஸ் ரெகுலரா குடிக்கும் போது ஒரு 48 டேஸ் தொடர்ந்து குடிக்கலாமா, அதுக்கப்புறம் நல்ல க்ளோ வந்துரும். எக்ஸ்டர்னலா இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கப்புறம் மெயின்டைன் மட்டும் பண்ணிக்கலாம். வாரத்துல 3 நாள் இந்த இந்த ஒரு நேரம் போதும், ஒரு நேரம் போதும், காலையில ஒரு நேரம் போதும்.
ம். மார்னிங்கும் நைட்டுமா இல்லை ஒன் டைம் மட்டும்?
அதே மாதிரி வாரத்துல 3 நாள் நீங்க மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபேஷியல் வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்குமா, நிறைய ஹோம் ரெமடிஸ் இருக்கு.
Okay.
இதெல்லாம் ப்ராமிசிங் எஃபெக்ட் இருக்கும். இதெல்லாம் எத்தனையோ கிளைண்ட்ஸ்க்கு நாங்க பாத்திருக்கோம், எத்தனையோ பேஷண்ட்ஸ்க்கு நாங்க பாத்திருக்கோம். எல்லா பேஷண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா காஸ்மெட்டிக்னு கேட்கும்போது நானே கொடுக்க மாட்டேன். ஹோம் ரெமடிஸ் நீங்க எப்படி பண்ணுங்க அப்படிம்ப, நீ ஒன்னும் இல்லை, இதை கண்டினியூஸா பண்ணி பாரு, நீயே ஆல்ரெடி நல்ல வெள்ளையா தான் இருக்க, இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் உனக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவா இருக்கும்.
Thank you so much ma'am. எங்கள் கூட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி.